Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்ரீ சங்கர மடங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் மொத்தம் ஏழு இருக்குது. அதில் இப்போ நம்ம ஐந்தாவது புத்தகத்தை படிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் வரக்கூடிய தினமும் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை மறக்காமல் கேளுங்க. தாம் வேதாந்தத்தால் நிலைநிறுத்திய ஆத்மீய சமூக ஒற்றுமையும் அந்த வேதாந்த மதமும் என்றென்றும் லோகத்தில் நிலையாக இருக்க வேண்டுமென்று ஆச்சாரியால் நினைத்தார். அதற்காக அநேக மடங்களை ஸ்தாபித்து தம்முடைய சிஷ்யர்களை அவற்றில் ஆச்சாரியார்களாக வைத்தார். இவை அத்வைத வேதாந்தத்தை சொல்ல மட்டும் ஏற்பட்டவை அல்ல. அதற்கு அதிகாரிகளாக கொஞ்சம் பேரே இருப்பார்கள். ஜன சமூகம் முழுவதையும் அந்த கோல் பக்கம் திருப்பி விடுவதற்கு கர்மானுஷ்டானத்தையும் பக்தியையும் வேத சாஸ்திர நம்பிக்கையையும் வளர்த்து கொடுக்க வேண்டும். சாஸ்திர விஷயமாக ஜனங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். சர்ச்சைகளுக்கு தீர்ப்பு பண்ண வேண்டும். இவை எல்லாவற்றையும் செய்வதற்கே தர்ம பீடங்களாக ஆச்சாரியால் மட ஸ்தாபனம் பண்ணியது. ஸ்ருங்கேரி, துவாரகை, புரி, பாதரி, காஞ்சி என்ற ஐந்தும் பிரதான மடங்கள். இன்னும் பலவும் அவர் ஸ்தாபித்ததாக தெரிகிறது. இப்படி அநேகம் அவர் ஸ்தாபித்துத்தான் இருக்க வேண்டும். இத்தனாம் பெரிய உபகண்டத்தில் மத வளர்ச்சி குன்றாமல் ரட்சித்து கொடுப்பதற்கு ரயிலா தபாலா இல்லாத காலத்தில் ஆயிரம் மைலுக்கு ஒரு மடம் என்று ஐந்து ஸ்தாபித்திருந்தால் போதுமானதாய் இருந்திருக்குமா? ஆர்யாவர்த்தம் என்று ஹாட்லேண்டாக விந்திய மலைக்கு வடக்கே உள்ள விஸ்தாரமான பிரதேசத்தில் ஹிமய கோடியில் பதரிநாத்தில் இப்பவும் கூட சிரமப்பட்டே அடையக்கூடியதாக உள்ள இடத்தில் ஒரு மடம். கிழக்கு மேற்கு சமுத்திர கரையோரங்களில் ஒவ்வொரு மடம் மட்டும் ஸ்தாபித்தால் போதுமென்று அவர் நினைத்திருக்க முடியுமா? அதனால் இன்னும் பல ஸ்தாபித்தே இருக்க வேண்டும். பிற்காலத்தில் துஷ்கர்கள் பண்ணிய ஹதாகத்தில் எத்தனை ஆலயங்கள் தூள் தூளாயின. காசி விஸ்வநாதர் மந்திரமே எத்தனை தடவை இடிபட்டு இடிபட்டு கட்ட வேண்டியிருந்திருக்கிறது. ராமனும் கிருஷ்ணனும் பிறந்து வளர்ந்த அயோத்தியில் மதுராவில் ஒரு பிராசீனமான ஆலயமாவது இன்றைக்கு இருக்கிறதா? ஹிந்து மதம் என்று காட்டிக்கொள்ளவே பயப்படும்படியாக, வேத சப்தம் எழுப்பவே பயப்படும்படியாக எத்தனை கொடுமை அக்கிரமம் நடந்திருக்கிறது. முக்கியமாக ஹிந்து தர்ம பீடங்களைத்தானே எதிரிகள் தாக்கியிருப்பார்கள். இந்த போராட்டத்தில் அநேக மடங்கள் மங்கி போயிருக்க வேண்டும், சில எடுபட்டே போயிருக்க வேண்டும். தேசம் முழுவதிலும் ஐந்து பிரதான மடங்கள் என்பது போல காசியிலேயே ஐந்து மடங்களும் திருச்சூரில் ஐந்து மடங்களும் ஆச்சாரியால் ஸ்தாபித்ததாக தெரிகிறது. காசி இந்த தேசத்திற்கே பண்டித ராஜதானியாகவும் ஆச்சாரியாலே பல காலம் வசித்து உபதேசம் பண்ணிய சேத்திரமாகவும் இருந்திருப்பது. திருச்சூர்தான் ஆச்சாரியால் அவதரிப்பதற்கே ஈஸ்வரன் வரம் கொடுத்த மகா சேத்திரம். ஸ்ருங்கேரி சுவாமிகள் ஒருவரின் ஆக்ஞைப்படியும் மேல் பார்வையிலும் எழுதப்பட்ட குரு வம்ச காவிய புஸ்தகத்தில் மகாவிஷ்ணுவுக்கு நாலு புஜங்கள் மாதிரி தமக்கு இருந்த நாலு சிஷ்யர்களுக்கென்றும் தமக்கே ஒன்று என்றும் மொத்தம் ஐந்து மடங்கள் வாரணாசியில் காசியில் ஆச்சாரியால் ஏற்படுத்திவிட்டு சில காலம் தங்கியிருந்தார் என்று இருக்கிறது. வாராணசிம் யோகி வரோதிகம்ய புஜைரிவ ஸ்ரீ ஹரிரேஷ சிஷ்யை சகாத்மனா பஞ்ச மடானமீஷாம் பிரகல்பிய தஸ்தௌ கதிசித் தினானி. போன நூற்றாண்டில் கூட இந்திர என்ற பட்டம் பெற்ற ஆச்சாரிய பரம்பரையைச் சேர்ந்த சுவாமிகள் காசியில் இருந்திருக்கிறார்கள் என்று அங்கே சிவாலய காட்டில் கட்டடத்தில் உள்ள பிரம்மேந்திர மடம் என்பதில் உள்ள சாசனத்திலிருந்து தெரிகிறது. சந்திரசேகர சுவாமிகள் என்பவரின் சிஷ்யரான விஸ்வநாத சுவாமிகளை அது குறிப்பிடுகிறது. சாசனம் விக்ரம சம்வத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, அதாவது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு தேதியிட்டது. வாசகம்: ஜகத்குரு சங்கரஸ்ய பாரம்பரிய கிரமாகத சிஷ்ய சன்மார்க்க நிஷ்ணாத சந்திரசேகர நாமக தஸ்ய சிஷ்யோ விஸ்வநாத யதீந்திரோ யோகினாம் வர என்று போகிறது. சுமேரு மடம் என்றும் பாதுகா மடம் என்றும் சொல்கிற ஒன்று காசியில் இருக்கிறது. அதன் ஜீர்ணோத்தாரண கைங்கரியத்திற்காக ஒரு அப்பீல் விடப்பட்டது. அநேக சுவாமிஜிகள் மகா மகோபாத்தியாயாக்கள் பிரமுகர்களின் பேரில் வெளியான அந்த அப்பீலில் அந்த மடம் ஆச்சாரியாலே தம்முடைய காசி வாசத்தின் போது ஸ்தாபித்தது என்று சொல்லி இருக்கிறது. ஹிமாலயத்திலேயே ஜோதிர் மடம் தவிர கங்கோத்ரியில் ஆச்சாரியால் ஒரு மடம் ஸ்தாபித்ததாக போன நூற்றாண்டில் வெளியான light of the east volume ஒன்றில் இருக்கிறது.
விளம்பரமே போடாமலும் ரொம்ப குறைச்சல் விலை வைத்தும் கோராக்பூர் கீதா கீதா பிரஸில் பத்திரிகைகளும் புஸ்தகங்களும் போட்டு வருகிறார்கள் அல்லவா? அவர்களுடைய கல்யாண் பத்திரிகையின் தீர்த்தாங்க மலரின் பூமகை முகவுரையிலும் சுமேரு மடத்தையும் கங்கோத்ரி மடத்தையும் சொல்லி இருக்கிறது. கொச்சின் ஸ்டேட் மானுவல் என்ற புஸ்தகம் திருச்சூரிலுள்ள ஐந்து சங்கர மடங்களை பற்றி சொல்கிறது. தெற்கே தெற்கு மடம், வடக்கே மடம் என்று ஒவ்வொரு திசையின் பெயரிலும் ஒன்று, மத்தியில் நடுவிலே மடம் என்பதாக ஐந்து மடங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. தற்போது தெற்கே மடம், நடுவிலே மடம் இரண்டு தான் இருக்கின்றன. தெற்கே மடத்தில் இதுவரை எண்பது பேர் பட்டத்தில் இருந்திருப்பதாக சொல்கிறார்கள். வடக்கே மடம் தற்போது பிரம்மஸ்வ மடம் ஆகி இருக்கிறது, அதாவது வேத பாடசாலை. புரி ஜெகநாத்திலேயே பிரதானமாக உள்ள கோவர்த்தன மடத்தை தவிர சங்கரானந்த மடம், சிவதீர்த்த மடம், கோபால தீர்த்த மடம் என்றும் மூன்று அத்வைத மடங்கள் இருக்கின்றன. வித்யாரண்ய சுவாமிகள் புது மடங்கள் ஸ்தாபித்தும் பழசுக்கு புதுசு சோபை கொடுத்தும் கன்னட தேசத்திலும் அதை ஒட்டிய தெலுங்கு சீமைகளிலும் ஒன்பது மடங்களில் விசேஷ மரியாதை பெற்று நவமடிநாதர் என்று பெயர் பெற்றிருப்பதாக விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்பது மட்டுமில்லை, பதினைந்து சங்கர மடங்கள் கன்னட, ஆந்திர, மலையாள, மகாராஷ்டிர தேசங்களில் புனா வரையிலும் கூட இருப்பதாக கல்யாண் பத்திரிகையின் தீர்த்தாங்க மலரில் பெயர் கொடுத்திருக்கிறது. இவை தவிரவும் பூமிகையில் ராமேஸ்வரம், ஸ்ரீசைலம் உட்பட இருபது இடங்களிலுள்ள மடங்கள் ஸ்ரீ சங்கராசாரியாதி வித்யா தர்ம பீடாதிப பரம்பராகத மடங்கள் என்று சொல்லி இருப்பதில்தான் சுமேரு மடம், கங்கோத்ரி மடம் ஆகியவை பற்றியும் இருக்கிறது. ஆச்சாரியாலின் நேர் சிஷ்யர்களின் பெயரிலும் இவற்றில் சிலதை சொல்கிறார்கள். திருச்சூர் மடங்களை பற்றியும் இப்படி பத்மபாத சுரேஸ்வராச்சாரியார்கள் ஸ்தாபித்ததாக ஐதீகம் இருக்கிறது. பதரியிலுள்ள ஜோதிர் மடத்தின் சாகா கிளை மடமாக தோடகாச்சாரியால் சகடபுரம் மடத்தை ஸ்தாபித்ததாக சொல்லப்படுகிறது. எது யார் ஸ்தாபித்தது என்று விசாரித்து கொண்டே போனால் முடிவே இருக்காது. ஆத்ம லாபமாக ஞானமாகவோ பக்தியாகவோ இல்லாமல் அது பாட்டுக்கு ஆராய்ச்சி போய்கொண்டிருக்கும்.
ஆச்சாரியால் ஸ்தாபித்திருக்கவே முடியாது என்று சொல்வதற்கு காரணம் இல்லாததாலும் இந்த பெரிய தேசத்தில் மதத்தை கட்டி காப்பதற்கு எத்தனை மடம் வேண்டுமானாலும் ஸ்தாபிக்க அவசியம் இருந்ததாலும் அவர் அநேக மடங்களை ஸ்தாபித்ததாகவே ஒப்புக்கொண்டு எல்லாவற்றையும் குரு பீடங்கள் என்று நமஸ்காரம் பண்ணலாம். கூடலி, சிவகங்கை, ஆவணி, விரூபாக்ஷ, புஷ்பகிரி, சங்கேஸ்வர, கரவீர, ராமச்சந்திரபுர, ஹரிஹரபுர, பண்டிகாடி, எடநீரு, கோதண்டராம, ஸ்வர்ணவல்லி, நிலமாவு, யோக நரசிம்ஹ சுவாமி, பால குண்டூரு மடங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்டில் போய் தனித்தனியாக இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் மறக்காமல் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.